ஒன்றும் கவலைப்படாத, ஆண்டவனுடைய கிருபை இருந்தால் 60 வயசுக்கு மேலனாலும் குழந்தை உண்டு, கவலைப்படாம இரு.
சரி. ஆஹா. 60 வயசுக்கு மேலையா? 60 வயசுக்கு மேல குழந்தை வந்து பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை அளக்க விட முடியுமா?
என்ன செய்ய, ஆண்டவனா பார்த்து கொடுத்தாருன்னா அப்பத்தான் வாங்கிக்கணும், அதுக்கு என்ன செய்ய சொல்லுத
நல்லா சொல்லுதில்லை சாமி. ஒரு 5-6 வருஷத்துல ஏதாவது ஒண்ணு ரெடி பண்ணுங்க. 60 வயசுல குழந்தை எனக்கு வேண்டாம் ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் நாகலோக பட்டணத்தை விட்டு இன்னைக்கு நமக்கு குழந்தை இல்லைன்னாலும் பரவாயில்லை, நாளைக்கு ஒரு காலத்துல வயதான காலத்துல முன்ன ஒரு காலத்துல நான் ராமாயணத்திலேயும் அந்த அயோத்தி ஆண்டு வந்த தசரதமா சக்கரவர்த்தி ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்தார்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. அதானே.
அப்படி இருக்கும்போது அவருக்கு கொஞ்ச நாளைக்கு வருத்தமே தெரியல.
சரி.
56 தேசத்தையும் எந்த ஒரு கவலையுமே இல்லாம ஆண்டு வந்துகிட்டு இருந்திருக்காரு.
ஆஹா.
ஆண்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே அவர் தோள்கள்லாம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி.
தோலெல்லாம் சுருங்கி ஒரு நாள் கண்ணாடியில போய் பார்க்காரு, தலைமுடி லேசா நரைச்சிருந்துருக்கு.
ஆஹா.
நரைச்சி தோல் சுருங்கினோடனே தான் அவருக்கே ஞாபகம் வந்திருக்கு, அடடா நமக்கு வயசாகி போச்சே, இந்த 56 தேசத்தையும் ஆளதுக்கு அடுத்து ஒரு குழந்தை வேணுமே அப்படின்னு வருத்தத்துக்கு ஆளாயிருக்காரு.
ஆமா. ஆமா. ஆஹா.
அதுக்கப்புறம் தான் அந்த ராமாயணத்திலே அயோத்தி ஆண்டு வந்த தசரதமா சக்கரவர்த்திக்கு குழந்தை வைத்துக்கிடணுன்ற ஆசை வந்து குழந்தை கிடச்சிருக்கு கடவுள் கிருபையால.
சரி.
அது மாதிரி இப்போ உள்ள மக்களுக்கும் குழந்தை இல்லை அப்படின்னா இப்போதைக்கு வருத்தம் தெரியாது.
ஆமா.
இன்னும் காலம் போக போக கொஞ்சம் வயசாக வயசாகத்தான் அந்த வருத்தம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து வரும்.
வருமா?
அது மாதிரி தான் நாகக்கண்ணி நாகராஜனுக்கும் குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தம் வந்து கணவர் மனைவி இருவேருமாக நாகலோக பட்டணத்தை விட்டு எங்க போறாங்கன்னு தெரியுமா?
சரி. ஆஹா. சரி. ஆமா. எங்கய்யா?
பாசி நல்ல படந்த மலை, பங்குனி தேர் ஓடு மலை, உச்சி வசந்த மலை, உத்து ராச்சம் காய்க்கு மலை, பச்சை மலை பவள மலை, பரம சிவ ஆண்ட மலை,
பவள மாலை பச்சை மலை பவள மாலை பவள மாலை பரமசிவம் ஆண்ட மலை
பாசி படந்த மலை, உச்சி வசந்த மலை, பச்சை மலை பவள மலை.
பங்குனி தேர் ஓடுமலை உத்திராட்சம் காக்கிமலை பகவான் பரமசிவம் ஆண்டமலை.
ஆண்ட மலைக்கு போனாங்களே, ஆண்டவன் உடனே குழந்தைய கொடுத்தாரா?
உடனே எப்படி கொடுப்பாரு?
சட்டார்னு கொடுக்க சாப்பு கடையில் இருக்கிற பொருளை டக்குன்னு கேட்டவனே கொடுத்துறதுக்கு ஆண்டவனை நினைச்சு அந்த நாகக்கண்ணி நாகராஜனும் எப்படி தவம் இருந்து வராங்கன்னு தெரியுமா?
ஆஹா. ஆமா. ஆமா. எப்படி எப்படியா?
அவ்வளோ ஆள நல்ல குழிய தோண்டி ஆணி கொண்டு தரமுழுகி ஆமை நல்ல பறவை போல தளவால இலவிரித்து தளவால இலையும் மேலே அட்டை கும்பம் தானும் வைத்து அட்டை கும்பம் மேலே எல்லோ ஒரு செவ்வல நீ தேங்காய் வைத்து செவ்வல நீ தேங்காய் மேலே ஒரு எலுமிச்சம் கனிய வைத்து எலுமிச்சம் கனியின் மேலே ஒரு உன்னி முத்து தானு வைத்து உன்னி முத்து மேலே எல்லோ ஒரு ஊசியத்தான் ஊனு அரகரா அரணை என்று ஆண்டவனை தான் நினைத்து சிவனை நல்ல சிவனை என்று சிவனார தான் நினைத்து 12 வருட காலம் 12 வருட காலம் பாரதம் செய்து வாரா.
12 வருட காலம், 12 வருட காலம் அப்படி பாரதவம் செய்து வாரா.
அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் பாசி படந்த மலை பங்குனி தெரு ஓடு மலையில பகவான் ஆண்டு வரக்கூடிய அந்த மலையதில ஆழ நல்ல குழியை தோண்டி அட்டகொம்பம் 8 வைத்து அதற்கு தேங்காய் 10 வைத்து அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் குழந்தைக்காக ஊசி மேல தலையை ஊனி 12 வருஷ காலமா பாரதமும் செஞ்சு வராங்க.
ஆமா. அப்படி ஆமையா. ஆமா. அழகாக வைத்து சரி. பச்சை தண்ணி கூட குடிக்கல.
பல்லுல படாம நாகராஜனும் நாகக்கண்ணியும் தலைமாட்டுல முளைச்ச மரம் கால் மாட்டுல வேறு சொரியுது, கால் மாட்டுல முளைச்ச மரம் தலைமாட்டுல வேறு சொரியுது.
ஆமா. ஆஹா. சரி. ஆஹா.
நாகராஜனும் நாகக்கண்ணியும் ஆண்டவனை எப்படி நினைச்சு தவம் இருக்காங்கன்னு தெரியுமா?
ஆமாம்மா. எப்படி?
அவளா அரணே நல்ல அரணே என்று ஆண்டவனை தான் நினைத்தார். சிவனே நல்ல சிவனே
என்று
சிவனார தான் நினைத்தார். 12 வருட காலம் 12 வருட காலம் பாரதமும் செய்வார்கள்.
12 வருட காலம், அந்த 12 வருட காலம் அவன் பாரதவம் செய்து வராவே.
அங்க நாகலோக பட்டணத்தை விட்டு அங்க வந்து இருவரும் தவம் இருந்து வரக்கூடிய நேரத்துல அந்த ஆதி கைலாசத்துல யார் யாரெல்லாம் ஆண்டு வரான்னு தெரியுமா?
ஆமா. சரி. யார் யாரையா?
பகவானும் பார்வதியும் பார்வதியோ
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 கைலாசத்தில் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார்
பகவானும் பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ
பக்குவமாய் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார்.
படைத்ததொரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு
ஆமா, மனுக்களுக்கு
பகவானோ படி அளந்தார் படி அளந்தார்
படுக்கல, மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மனுக்களுக்கு.
அழகுடனே படியலந்தார் படியலந்தார்.
ஆதி கைலாசத்துல ஆண்டவனாகிய பகவானும் பார்வதியும் கணவனும் மனைவியுமாக ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு இருவருமே பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் படியளக்க வேண்டியது பகவானுடைய வேலை.
ஆமா. சரி. ஆமாம்மா. கேட்டு படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாம படியளக்கு தானே பகவானோட வேலை.
அதுதான் அவருடைய வேலை.
சரி.
ஒரு நாள் தினமதில வழக்கம் போல பகவான் காலையில தூங்கி எந்திரிச்சு முடிச்சு அங்க ஆதி கைலாசத்தை விட்டு பூலோகத்துக்கு படியளக்க கிளம்புதாரு.
ஆமா. ஆமா. அந்த படியளக்க கிளம்புதாரு.
அவர் கிளம்பும் போது சக்தியான பார்வதி ஒரு நாள் இல்லாத திருநாளா ஆண்டவா இன்னைக்கு நானும் உங்களோட படியளக்க வந்தாலே வாரேங்க.
நானும் இன்னைக்கு உங்க கூட வாரேன் சாமி.
வந்தாலே வாரேன்னு ஒத்த காலில் பார்வதி நிக்கா.
என்னை கூட்டு போய் எவ்வளவு நாள் ஆச்சு?
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல கூட்டு போனது
இன்னைக்கு என்னை கூட்டு போங்க சாமி ஆமா.
அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவனாகிய பகவான் பார்த்தாரு.
சரி.
சக்தி பார்வதி, பய பூலோகம் பொல்லாத பூலோகம் பார்வதி.
ஆஹா. அப்ப கூட்டு போனா அப்ப பூலோகம் நல்ல பூலோகமா இருந்தது.
பூலோகமா இருந்துச்சு.
இப்ப பொல்லாத பூலோகம்.
இப்ப கலியுகம் பறந்துருச்சு.
ஆமா.
மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க.
ஆஹா.
நான் இந்த பய பூலோகத்துல இப்ப வெட்டு, கொலை, நாசம், வேஷம் பார்வதி ஒருத்தன் வீட்டுல விளக்கு எரியுது ஒருத்தனுக்கு பிடிக்காது.
ஆமா. குத்து, சதி, மோசம் அத்தனை இருக்கு பார்வதி. களவாணி போய் ரொம்ப அலையுதான் விளக்க தூக்கி வித்தாலும் வித்துருவான்.
போறாமப்படுவாங்க. உன் கூட சேர்ந்த ஆள் ஒரு களவாணி
ஏன் இவனுமே விளக்கப்படுத்தி சாமியை கும்பிடுதான் நம்ம கொண்டாட்டி 2 ரூபா கிளியாஞ்சட்டி வாங்கிட்டு தெரு தெருவா அலையுதால ஆமா
அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் கிடையாது, ஒருத்தன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை ஓட்டுந்தான்னா எப்ப கிழிக்கலான்னு அலைவாங்க.
ஆமா.
மோசமான ஏரியா.
நீ பார்த்தால நீ வெள்ளையும் சொல்லையுமா அலையுத.
அதனால நீ தான் அதிகமாக வெள்ளையும் சொல்லையும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க. பொம்பளை கூட மேக்கப் போட போனால் சடார்னு போட்டு வந்துடும் போல. இங்கே பூசை வச்சுட்டு போனால் 1.5 மணி நேரமாக மேக்கப் போட்டு வர.
என்ன சாப்பிட்டு வந்தேன்டா போய்.
ஆகையினால பார்வதி நீ பூலோகத்துக்கு வரவே வேண்டான்னு ஆண்டவனாகிய பகவான் சொல்லுதாரு.
சாமி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் கட்டாயம் உங்க கூட புலவத்துக்கு வந்தே தீருவேன்.
சரி பார்வதி நீ
ஆமா.